அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் my YouTube family, आप सब कैसे हो? இன்னைக்கு Recipe வந்து crispy fish fry homemade masala. आज की Recipe है homemade masala crispy fish fry. आइए वीडियो में जाते हैं। ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல லெமன் ஒன்று ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். லெமனோட ஜூஸு ஒரு அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. फ्रेंड्स, लेमन जूस अभी एक उठाया है और नमक आधा स्पून डाल दीजिए और अच्छे से इसमें स्प्रेड कीजिए और अच्छे से मिला लेंगे। ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஃபிஷ் வந்து எடுக்கும்போது நல்லா ட்ரையாக, தண்ணி சுத்தமாக இல்லாமல் ட்ரையாக எடுத்துக்கோங்க. फ्रेंड्स, जब मच्छी उठाएंगे तो मच्छी में थोड़ा सा भी पानी नहीं से उठा लो। Seven hundred and fifty grams fish எடுத்துருக்கேன் friends. Seven hundred and fifty grams मच्छी उठाई हूँ फ्रेंड्स। ये पौना கிலோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முக்கால் கிலோ ஃபிஷ்ஷுங்க. ஒரு லெமனும் ஒரு வந்து உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க, போதும் ஃப்ரெண்ட்ஸ். एक पाँच से नींबू भी साल्ट मिला के रख दीजिए। மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்த்துடலாம். फ्रेंड्स, मसाला पीसने के लिए जो ज़रूरत की चीज़ें हैं वो आइए देख लेते हैं। एक टेबल स्पून काली मिर्च उठा लीजिए। ஒரு டேபிள் ஸ்பூன் பிளாக் பெப்பர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகு. ஏழு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. सात इलायची उठा लीजिए और सात பட்டை उठा लीजिए, தால்ச்சீனி. ஏழு பட்டை எடுத்துக்கோங்க. ஏழு லவங்கம் எடுத்துக்கோங்க. सात लौंग उठा लेंगे और ये सब अब इस जार में डाल देंगे। பத்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க। दस हरी मिर्च उठा लेंगे और एक मुट्ठी கொத்தமல்லி उठा लेंगे। ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஜாரில் போட்டுக்கோங்க. உப்பு கால் ஸ்பூன் போடுங்க फ्रेंड्स। नमक पाव स्पून डालिए टेबल स्पून में और लेमन जूस வந்து एक डाल लेंगे। லெமன் ஜூஸ் வந்து ஒன்று போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. अदरक लहसुन का पेस्ट तीन स्पून डाला है हमने। अब ये सब ग्राइंड कर लेंगे फ्रेंड्स। अभी ये सब ग्राइंड कर लेंगे फ्रेंड्स। இப்போ இது வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. थोड़ा सा पानी डालकर पीस लेंगे।
अच्छे से मिला लेंगे ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. मसाला देखिए, सुपर से आया है। अब पूरा अच्छे से मिक्स करेंगे फ्रेंड्स। अच्छे से मिक्स करके एक टेन मिनट्स छोड़ देंगे ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டுடுங்க. அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். चूल्हा सुलगा के पैन रख देंगे। थोड़ा पैन गर्म हो जाएंगे तो ऑयल डाल देंगे ஃப்ரெண்ட்ஸ். பேன் சூடாயிடுச்சுன்னா எண்ணெய் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் சூடாயிடுச்சு, எண்ணெய் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேன் गरम हो गया, तेल डालेंगे. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணுறோம். நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். अच्छा डीप फ्राई होंगे मच्छी, अच्छे से तेल डाल लेंगे। अच्छे से गर्म हो जाएंगे तो फिश ऐड करेंगे. நல்லா சூடு ஆயிடுச்சுன்னா மீன் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ये स्टेज में नमक चेक करके डाल लेंगे. ये मच्छी बना के आप खा के हमें कमेंट्स कीजिए कैसे है करके ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிஷ் மசாலா வந்து நீங்கள் மீன் வறுவல் மசாலா வீட்டில் அரைச்சி குழந்தைங்களுக்கு வந்து ஹோம்மேட் மசாலா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ये मसाला के आप बच्चे लोग को घर में बना के ऐसे देना, पैकेट मसाला अवॉइड करेंगे ஃப்ரெண்ட்ஸ். பேக்கெட் மசாலா எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த காலத்து நம்ம ஹோம்மேட் மசாலா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இதுங்க ஃப்ரை பண்ணிக்கலாம். अच्छे से मिक्स कर देंगे. तेल आउट गया तो हम फ्राई कर लेंगे ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். तेल गरम होके आ गया है। अभी हम मच्छी डाल देंगे.
ஃபிஷ்ஷு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு ரவைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு பக்கமும் பாருங்க, இந்த நாலு பக்கமும் ரவை நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நம்ம வந்து ஃபிஷ் ஆட் பண்ணிடலாம். फ्रेंड्स, ये सोजी है, आप चारों को ऐसा डिप करके डाल देंगे। बिस्मिल्लाह। ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. ஒட்டாம மசாலாலாம் பாருங்க, சூப்பராக வந்து வேங்குது. फ्रेंड्स, देखिए, अच्छे से मच्छी फ्राई हो गई है। अभी निकाल लेंगे। இப்போங்க இப்படி எடுத்திருக்கோம் மீன். எடுத்து இப்படியும் நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ரவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இப்போ இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. फ्रेंड्स, ऐसे भी आप डाल सकते रवा मच्छी को। Friends, crispy and very tasty mean ready ஆயிடுச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி சமைச்சு வீட்டில் அசத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. फ्रेंड्स, ये फिश रेसिपी आप घर में ट्राई करके खाइए और दूसरों को भी खिलाइए। फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब कीजिए। எல்லோருக்கும் सबको thank you and Allah Hafiz.